குஜராத் கூட்டத்துல கட்சியினரை வெளுத்து வாங்கியிருக்கக்கூடிய ராகுல் காந்தி, குஜராத்தை தொடர்ந்து பீகாரிலுமே சாட்டையை சுழற்றக்கூடிய ராகுல், rjd கூட்டணி மோதலுக்கு முற்றுப்புள்ளி. இதை பத்தின விரிவான கருத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சமீபத்துல குஜராத் மாநில அகமதாபாத்ல நடைபெற்ற காங்கிரஸ் பொதுக்கூட்டத்துல கட்சி தொண்டர்கள் கிட்ட காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உரையாடி இருக்காரு. அப்போ பேசியிருந்த அவரு, காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்துட்டு பாஜகவுக்கு வேலை செய்யறவங்களை வெளியேற்ற இருப்பதாகவும், அது 20 பேரா இருந்தாலும் சரி 30 பேரா இருந்தாலும் சரி பரவாயில்ல, அவங்கள கண்டிப்பா வெளியேற்றுவோம்னும், இதனை செய்யறது மூலமா குஜராத் மக்களுக்கிட்ட காங்கிரஸ் மீதான நம்பிக்கையும் கூடும், கட்சிக்குள்ள இருந்தவாறே பாஜகவுக்கு வேலை செய்யறவங்க கண்டிப்பா அந்த கட்சிக்கே அனுப்பப்படுவாங்கனும், ஆனா அந்த கட்சியில உங்களை ஒரு பொருட்டா கூட எடுத்துக்க மாட்டாங்க, அதே போல இங்க இருக்கவங்க கூடிய ஒவ்வொருத்தருடைய நரம்புகளையுமே காங்கிரஸ் ரத்தம் தான் இருக்கணும் அப்படின்னும், காங்கிரஸ் எதிர்கட்சியா தான் குஜராத் மக்கள் விரும்புறாங்களே தவிர பாஜகவுடைய பி டீமா இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படி குஜராத்ல பாஜகவுக்கான பி டீமா உருமாறிய காங்கிரஸ் கட்சியினரை லோக்சபா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி எச்சரிச்சிருக்கிறது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை தொடர்ந்து சட்டசபை தேர்தலில் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய பீகார் மாநில காங்கிரஸ் தலைவர்களையும் டெல்லிக்கு வர வச்சிருக்காரு ராகுல் காந்தி. இந்த ஆலோசனை கூட்டத்துல ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியுடனாய் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் காங்கிரஸ் தலைவர்களுக்கு ராகுல் காந்தி எச்சரிக்கை விடுக்கக்கூடும் அப்படின்னு கூறப்படுது. பீகார் மாநிலத்துல மொத்தம் 243 சட்டசபை தொகுதிகள் இருக்கு. பீகார்ல ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மையான இடங்கள் 122. 2020வது ஆண்டு சட்டசபை தேர்தலில் rjd 75 இடங்களை கைப்பற்றி தனிப்பெரும் கட்சியா உருவெடுத்துச்சு. அந்த தேர்தலில் பாஜக 74, நிதிஷ்குமாரோட jdu 43, Congress 19, CPI ML 12 இடங்களை வென்றிருக்கு. பாஜகவும் jdu முதல்ல இணைஞ்சு கூட்டணி ஆட்சி அமைச்சிச்சு. பின்னர் rjd Congress jdu இணைஞ்சு ரெண்டாவது கூட்டணி அரசு அமைச்சிச்சு. இதை தொடர்ந்து மறுபடியும் பாஜகவோட jdu கூட்டணி அமைச்சு ஆட்சியை நடத்திட்டு வருது. 5 ஆண்டுகள்ல அடுத்தடுத்து கூட்டணியை மாற்றிக்கொண்டே இருக்கிறது தான் முதல்வர் நிதிஷ்குமார். தற்போது பீகார் மாநிலம் சட்டசபை தேர்தலை எதிர்கொண்டிருக்கு. பீகார் தேர்தல் களத்தில் ஆளக்கூடிய பாஜக ஜேடியுவை உள்ளடக்கி இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியும் காங்கிரஸ் rjd இடதுசாரிகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியும் களம் காண இருக்கு. பாஜக கூட்டணியை பொறுத்தவரையிலும் jdu ஆதரவுடைய மத்தியில பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெற்றுட்டு வருது. இதனால பீகார் நிதிஷ்குமாரையே முதல்வர் வேட்பாளரா பாஜக ஏற்றுக்கிட்டு விடுது. ஆனா காங்கிரஸ் rjd கூட்டணியில பெரும் குழப்பம் நிலவிட்டே இருக்கு. ஆர்ஜேடியை பொறுத்தவரையில தேஜஸ்வி யாதவ் தான் முதல்வர் வேட்பாளர். rjd தலைமையில தான் தேர்தலை சந்திப்போன்றதுல உறுதியா இருக்கு. ஆனா காங்கிரஸ் கட்சியில சில தலைவர்களோ தேர்தலுக்கு பின்னர் முதல்வர் யாரு அப்படின்னு முடிவெடுப்போம், காங்கிரஸ் தலைமையில தான் தேர்தலை எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்றாங்க. டெல்லியில ஆம் ஆத்மியோட இதே போல காங்கிரஸ் கட்சி மல்லு கட்டி தான் ரெண்டு கட்சிகளுமே தனித்தனியே போட்டியிட்டு பெரு தோல்வியவே தழுவி இருக்கு. தேர்தலுக்கு பின்னர் தான் ஆம் ஆத்மி காங்கிரஸ் இணைஞ்சிருந்துச்சு அப்படின்னா டெல்லியில பாஜக ஆட்சி அமைச்சிருக்கவே முடியாதுன்ற பாடத்தை ரெண்டு கட்சிகளுமே கற்றுக்கொண்டன. இந்த பின்னணியில அண்மையில குஜராத் சென்றிருந்த லோக்சபா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அந்த மாநில காங்கிரஸ் தலைவர்கள்ல சிலரை பாஜகவுடைய பி டீமா செயல்படுவதா சுட்டிக்காட்டி கடுமையா எச்சரிச்சிருந்தாரு. இதே வேகத்தோடவே பீகார் மாநில காங்கிரஸ் தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டத்தை டெல்லியில ராகுல் காந்தி கூட்டியிருக்காரு. இந்த கூட்டத்துல பீகார் தேர்தல் குறிச்சும் விவாதிக்கப்பட இருக்கு. பீகார்ல rjd கிட்ட அதிகமான இடங்களை கேட்டு குடைச்சல் கொடுக்காம எங்கெல்லாம் நாம வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு கணிசமா கவனிச்சு அந்த தொகுதிகளை மட்டுமே கேட்டு பெறணும். முதல்வர் வேட்பாளர் பற்றி பேசி rjd கூட்டணிக்கு குந்தகம் ஏற்படுத்தக்கூடாதுன்ற எச்சரிக்கைகளை டெல்லி ஆலோசனை கூட்டத்துல ராகுல் காந்தி முன்வைப்பாருன்னு சொல்றாங்க காங்கிரஸ் வட்டாரங்கள். இது குறிச்ச உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.